Thiru Supraja அவர்கள் எழுதிய கிரைம் த்ரில்லர் நாவல் கொலை தூரத்தில். இந்த வீடியோவிலிருந்து இந்த நாவல் தொடங்குது. சுப்ரஜா அவர்கள் எழுதின ஏற்கனவே ஒரு நாவல், அதே நேரத்தில் சில சிறுகதைகள் கொடுத்துட்டு இருக்கோம் கொடுத்துருக்கோம் ஏற்கனவே. ஸோ இப்போ அவர் எழுதின ஒரு சஸ்பென்ஸ் கிரைம் த்ரில்லர் நாவல் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஓகேவா, கேட்கலாமா? பகுதி ஒன்று, அத்தியாயம் ஒன்று. கிழக்கு கடற்கரை சாலை. ரோந்து போலீஸ் வாகனம் திருவான்மியூரை நோக்கி விரைந்து கொண்டிருந்தது. உள்ளே நான், இன்ஸ்பெக்டர் ஜோஸ், ஓட்டுநருக்கு பக்கத்து இருக்கையில் சரிந்து உட்கார்ந்திருந்தேன். நேரம் விடியற்காலை ஐந்து நாற்பது. நல்ல வேளை, இன்று ஒரு விபத்தும் ஏற்படவில்லை. எவனும் திடீரென்று சாலையின் இரு ஓரத்திலும் கம்பை நட்டு சங்கிலி கட்டி பூட்டி போட்டு திடீர் போராட்டம் நடத்தவும் இல்லை. இருக்கிற பிரச்சனை போதாதுன்னு இவங்க வேற. வாகனம் விரைந்து கொண்டிருக்க இடதுபுறம் அனாதையாய் நின்று கொண்டிருந்த ஹோண்டா ஆக்டிவாவை பார்த்தேன். டிரைவர், வண்டியை நிறுத்து. ஓட்டுநர் சரியாக இண்டிகேட்டரை போட்டு ஓரம் கட்டினான் வண்டியை. இறங்கினேன். வண்டி பளபளவென்று அப்பொழுதுதான் வயதுக்கு வந்த பெண் போல இருந்தது. சாவி வண்டியிலேயே தொங்கிக் கொண்டிருந்தது. இடது பக்கம் பெரிய ஃபார்ம் ஹவுஸ். ஃபார்ம் ஹவுஸ் வாசலில் சங்கிலி போட்டு பூட்டி இருந்தது. சூரியன் மெல்ல தலை காட்டத் தொடங்கினான். வெளியூர் வண்டிகள் மின்னல் வேகத்தில் கடந்தன. சில கார்கள் இரு பக்கமும் விரைந்து கொண்டிருந்தன. செபாஸ்டின்! ஓட்டுநரான கான்ஸ்டபிள் இறங்கி வந்தான். இந்த வண்டிய நம்ம காவல் நிலையத்துக்கு ஓட்டிட்டு வந்துரு, நான் ஜீப் ஓட்டிட்டு வரேன். Okay sir. வழியில் எங்கேயும் நிறுத்த வேண்டாம், நேரா ஸ்டேஷனுக்கு வந்துரு, நாம அங்க டீ குடிச்சுக்கலாம். சரி சார். செபாஸ்டின் ஆக்டிவாவை எடுத்துக்கொண்டு சாலையில் போகும் வரை பார்த்து கொண்டே இருந்தேன். பின் வாகனத்தில் ஏறினேன். கொஞ்ச நேரம் உட்கார்ந்து இருந்தேன். யாரும் வரவில்லை. வாகனத்தை கிளப்பினேன். காவல் நிலையம் போய் சேர்ந்தபோது பக்கத்தில் மருந்தீஸ்வரர் கோவிலில் இருந்து சிவன் அஷ்டோத்திரம் காதில் விழுந்து கொண்டிருந்தது. உள்ளே நுழைய கைலியோடு ஒருத்தனை உட்கார வைத்திருந்தார்கள். யார் அது? தண்ணி கேசு சார். ராத்திரி இவனும் இவன் பொண்டாட்டியும் ஒன்னா தண்ணி போட்டு ரோட்டில் உருண்டு புரண்டு சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாங்க. அந்த பொம்பளை ஏரியா பொம்பளைங்க கூட அனுப்பிச்சிட்டேன் என்றார் உதவி ஆய்வாளர். தெளிஞ்சிருச்சு இல்லை இவனுக்கு? அவன் எழுந்து நின்றான். நான் எரிச்சலுடன் பார்த்தேன். என்ன வேலை பார்க்கற? பெயிண்டருங்க ஐயா. இந்த ஐயா கொய்யாலாம் எல்லாம் வேண்டாம். இன்னொரு தடவை இப்படி பார்த்தேன் நெத்திலேயே சுட்டுடுவேன். ஓடு, கூட்டா குடிச்சிட்டு கும்மாளமா போடுற. ஐயா, அது வந்து அவ அவன் முடிக்கும் முன் பளேர் என்று மின்னலாய் எனது வலதுகரம் அவனது கன்னத்தில் இறங்கியது. ஓடுறா, ஓடுன்னு சொன்ன, இல்ல நின்னு வாசகம் ஒதுக்கிட்டு இருக்க. அவன் ஓடியே போனான். டீ கொண்டு வர சொல்லுங்க, பால் இல்லாம வரட்டு டீ. இதோ என்றவர் கான்ஸ்டபிளை கூப்பிட்டார். உள்ளே போய் அறையில் உட்கார்ந்தேன். என்னை பற்றி நேரடியாக போலீசில் சேர்ந்தவன். ஷூட்டிங்கில் கோல்டு மெடல், ஆறு அடி, கருப்பு நிறம், நல்ல எக்ஸசைஸ் பாடி. சார், நிமிர்ந்து பார்த்தேன். வண்டியை கொண்டு வந்துட்டேன் சார். அப்புறம் டீ குடிச்சாச்சா? தலையை சொரிந்து கொண்டான் ஜெபாஸ்டின். உங்களுக்கு பால் இல்லாம சொல்லியிருக்கு. நம்பர் என்ன? என்ன நம்பர் சார்? லூசாயா நீ? நீ இப்ப ஓட்டிட்டு வந்தியே ஆக்டிவா, அதோட நம்பர். இதோ எழுதி கொண்டு வந்திருக்கேன் சார். நம்பர் எழுதி வைத்திருந்த சின்ன காகிதத்தை அவரிடம் நீட்டினான். சாவி இதோ இருக்கு சார். சாவியை கொடுத்தான். சாவி மாட்டியிருந்த கொத்தை பார்த்தான். சின்னதாய் ஒரு ஹனுமார் தொங்கிக் கொண்டிருந்தார். ஆம்பளை ஓட்டுன வண்டியா இல்ல பொம்பளை ஓட்டுற வண்டியா? யோசித்தவாறே சாவியை மேஜல் இழுப்பறையில் போட்டேன். ஏட்டுக்கிட்ட சொல்லிடு, யாராவது வண்டி தேடி வந்தா இல்ல கண்ட்ரோல் ரூம்ல இருந்து போன் வந்தா என்கிட்ட சொல்லு. வீட்டுக்கு போகலையா சார்? நான் அவனை முறைத்தேன். ஏன்யா ஏன்? போ, வேலைய பாரு. நான் மணியை பார்த்தேன். டீ வந்தது. குடித்துவிட்டு மீண்டும் மணியை பார்த்தேன். ஆறு பதினைந்து. எழுந்தேன். வெளியில் வந்தேன். அப்போது கான்ஸ்டபிள் ஓடி வந்தான். சார், வண்டி எடுக்கணுமா? இல்ல வேண்டாம். சரியா ரெண்டு மணி நேரம் கழிச்சு வீட்டுக்கு வண்டி எடுத்துக்கிட்டு வா. மெல்ல நடக்க ஆரம்பித்தேன். இரண்டு தெரு தள்ளிதான் வீடு. மானசா அடுக்குமாடி குடியிருப்பு. இரண்டாவது தளத்தில் லிப்டுக்கு எதிர் பிளாட். பேண்ட் பையிலிருந்து பிளாட் சாவியை எடுத்து திறந்தேன். கதவை மூடிக்கொண்டு சோஃபாவில் சரிந்தபோது என்னையும் அறியாமல் உறக்கம் சொக்கி இழுத்தது. கைபேசி விடாமல் அடித்தது. எடுத்தேன். சார், எஸ்ஐ பேசுறேன். என்னய்யா? அடையாறு ஏசி உங்க நம்பரை கேட்டாரு, கொடுத்திருக்கேன் சார். என் நம்பர் தான் அவர்கிட்ட இருக்கே. அந்த போனை தான் இங்க வச்சுட்டு போயிருக்கீங்களே. அந்த நம்பருக்கும் அவர் அடிச்சிருப்பார் போல. எடுக்கலன்னு உடனே இங்க கூப்பிட்டாரு. உங்க பர்சனல் நம்பரை கொடுத்துட்டேன் சார். அவசரம் போல அவருக்கு. சரி, வண்டி எடுத்துக்கிட்டு சுரேஷ வர சொல்லு. அவசர அவசரமாக நான் குளித்தேன். வெளியில் கீழே இறங்க அங்கே வண்டி காத்திருந்தது. வண்டியில் ஏறியதுமே அந்த கைபேசியை கொடுத்தான். நேரா ஸ்டேஷனுக்கு போ. உள்ளே காவல் நிலையத்தில் நுழையும் போது கைபேசி ஒலித்தது. காட்சி திரையை பார்த்தேன். ஏசி தான் கூப்பிட்டிருந்தார். பச்சையை அமுக்கி சார் சொல்லுங்க என்றேன். கொஞ்சம் வீட்டுக்கு வர முடியுமா? பர்சனல். Yes sir.
யாருக்கும் தெரிய வேணாம், நீங்க தனியா வாங்க. Yes sir. காவல் நிலையத்திற்குள் சென்று எஸ்ஐயை பார்த்தேன். நான் ஒரு வேலையா வெளியே போறேன், பர்சனல் ஒர்க். நான் வந்ததும் நீங்க வீட்டுக்கு போயிட்டு வரலாம். ஒன்னும் ப்ராப்ளம் இல்லையே உங்களுக்கு? இல்ல சார், நீங்க போயிட்டு வாங்க. ஏசியின் வீட்டை அடைந்த போது மணி எட்டு பத்து. பெசன்ட் நகரில் கடற்கரையோரம் இருந்தது அவர் பங்களா. அடிப்படையிலேயே அவர் மிக வசதியானவர் என்று கேள்விப்பட்டிருக்கிறேன். யாருக்கும் வளைந்து போகாத சின்சியர் ஆபீசர். லானில் உட்கார்ந்திருந்தார். என்னை பார்த்ததும் வாங்க என்று அழைத்தார். எதிரில் இருந்த நாற்காலியை காட்டி உட்காருங்க என்றார். நான் உட்கார்ந்தேன். கையில் இருந்த ஹிந்து பேப்பரை மடித்து வைத்துவிட்டு உள்புறம் திரும்பி குரல் கொடுத்தார். ரெண்டு ஃபில்டர் காஃபி என்றார். இதோ வர்றேங்க என்றது அவர் மனைவியின் குரலாகத்தான் இருக்கும். சொல்லுங்க சார், என்ன விஷயம் கேட்டேன். எனக்கு ஒரு உதவி பண்ணணும் நீங்க. டிபார்ட்மெண்ட்ல யாருக்கும் தெரியக்கூடாது. சொல்லுங்க சார். சமையல்கார பெண்மணி ட்ரேயில் இரண்டு டம்ளரில் காஃபி கொண்டு வந்தாள். நடுவில் இருந்த டீப்பாயில் வைத்துவிட்டு உள்ளே போய்விட்டாள். எடுத்துக்கங்க. எடுத்துக்கொண்டேன். அவர் ஒரு டம்ளரை எடுத்து உறிஞ்சியபடியே, என்னோட தம்பி மருமக, அவளை ஒரு வாரமா காணோம், எங்க போனான்னு தெரியல. கொஞ்சம் மாடர்ன் டைப் வேற. தம்பி பெங்களூர்ல வேலை செய்யறான். போன சனிக்கிழமை இங்க வந்திருந்தான். அவ கூட சரியா அன்னைக்கு ராத்திரி அவளை காணோம். அபிஷியலா கம்ப்ளைண்ட் கொடுக்கல இன்னும் என்று கூறிவிட்டு நிறுத்தினார். அவங்க முகவரி கொடுங்க சார், நான் உடனே பாக்குறேன். முதல்ல காஃபியை குடிங்க என்றார் ஏசி. நான் குடித்தேன். டீப்பாய் மீதிருந்த அவரின் கைபேசி ஒலித்தது. எடுத்தார். பேசியவர், என்னது? Are you sure? Horrible. இதோ இதோ வந்துடுறேன் என்றார். பிறகு என் பக்கம் திரும்பினார். அத கண்டுபிடிச்சிட்டாங்க என்றார் என்னிடம். என்ன சார் சொல்றீங்க என்றேன். தம்பியோட மருமகளை ஈசிஆர்ல சவுக்கு தோப்புல பாதி எரிஞ்ச நிலையில பாடி கிடக்குதாம். ஐடென்டிஃபை பண்ணிட்டாங்க. பிரேத பரிசோதனைக்கு கொண்டு போயாச்சு என்றார் அவர். நான் திடுக்கிடலுடன், நான் போய் பார்க்கிறேன் சார் என்றேன் அவசரமாக. இருங்க, நானும் வரேன். அவர் உள்ளே போன கொஞ்ச நேரத்தில் டுமீல் என்கிற சப்தம் கேட்டது. திடுக்கிட்டு எழுந்து உள்ளே ஓடினேன். கையில் துப்பாக்கியோடு முன்னறையில் கிடந்தார் ஏசி. நெற்றி பொட்டிலிருந்து ரத்தம் பீறிட்டுக் கொண்டிருந்தது. அத்தியாயம் இரண்டு. ஏசியின் மனைவி தலையை பிடித்துக்கொண்டு, என்னங்க இப்படி பண்ணிட்டீங்களே என்றபடியே வெடித்து அழ ஆரம்பித்தார். கொஞ்ச நேரம் முன்னால் காஃபி கொண்டு வந்து கொடுத்த சமையல்கார பெண்மணி திகைத்து போய் நின்று கொண்டிருந்தாள். நான் திரும்பி வாசலில் டீப்பாயில் அவர் குடிக்காமல் ஒரு சிப்பு மட்டும் உறிஞ்சிவிட்டு வைத்துவிட்டு வந்த காஃபி டம்ளரை பார்த்தேன். அதிலிருந்து ஆவி வெளியேறிக் கொண்டிருப்பது இங்கிருந்தே எனக்கு தெரிந்தது. அடுத்து என்ன? டெப்டி கமிஷனருக்கு போன் போட்டேன்.
ஸ்டேஷனுக்கு போன் போட்டேன். ஆம்புலன்ஸுக்கு போன் செய்தேன். டெப்டி கமிஷனர் வந்துவிட்டார். எத்தனை மணிக்கு உங்களுக்கு போன் போட்டார் அவரு? இப்பதான் சார், அரை மணி நேரம் கூட இருக்காது. கூப்பிட்டாரு, உடனே வந்துட்டேன். என்ன விஷயம் பேசினீங்க? பர்சனல்னு சொல்லி காணாம போன தம்பி மருமகளை தேடச் சொன்னாரு. அப்பதான் அந்த போன் வந்தது. தம்பியோட மருமகளை ஈசிஆர்ல சவுக்கு தோப்புல பாதி எரிஞ்ச நிலையில பாடி கிடக்கான், ஐடென்டிஃபை பண்ணிட்டாங்க, பிரேத பரிசோதனைக்கு கொண்டு போயாச்சுன்னு சொன்னாரு. நான் போய் பாக்குறேன்னு சொன்னேன் சார். நானும் வரேன்னு உள்ளே போனாரு. ட்ரெஸ் மாத்த போனாருன்னு நினைச்சு வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். ஆனா கொஞ்ச நேரத்துல துப்பாக்கி குண்டு சத்தம் தான் கேட்டுது. ஒரு நிமிஷம், இங்கேயே புல்லட் பரிசோதனை எல்லாம் பண்ணிட சொல்லிடலாம். பாவம், நல்ல ஆபீசர். அவர் ஏன் இப்படி பண்ணாரு? அவரின் மனைவி பக்கம் திரும்பினார் டெப்டி கமிஷனர். அந்த அம்மாள் இன்னும் சோஃபாவிலேயே உட்கார்ந்திருந்தார். கண்களில் இருந்து தாரை தாரையாய் கண்ணீர் வந்து கொண்டிருந்தது. உங்களுக்கு ரெண்டு பசங்க தானே? கேட்டார் டெப்டி கமிஷனர். அந்த அம்மாள் நிமிர்ந்து அவரை பார்த்துவிட்டு தலையை குனிந்து கொண்டார். சார், அவங்களுக்கு ஒரு பொண்ணு ஒரு பையன். பொண்ணு சிங்கப்பூர்ல படிக்குது, பையன் ஆஸ்திரேலியாவுல இருக்கான். டாக்டர் நான் சொல்ல திரும்பி என்னை பார்த்தார் அவர். ஓகே, நீங்க அந்த சவுக்கு தோப்பு மேட்டர் ஃபாலோ பண்ணிட்டு இங்க வாங்க என்றார். Yes sir. நான் வெளியில் வந்தபோது பிரஸ் கூடியிருந்தது. ஒரு பெண் மைக்குடன் என் முன்னால் வந்தாள். சார், என்னாச்சு? ஏசி தன்னையே சுட்டுக்கிட்டாராமே. இன்னொரு தொலைக்காட்சிக்காரன், சார், அவர் தம்பி மருமக பாடி ஈசிஆர்ல பாதி எரிஞ்ச நிலையில கிடைச்சிருக்கே, அதுக்கும் இந்த தற்கொலைக்கும் சம்பந்தம் இருக்கா என்று இரக்கமே இல்லாமல் கேட்டான். அங்க யார் இருக்கா? இன்னொரு டீம் போயிருக்கு சார். உங்க தொலைக்காட்சியில எத்தனை கேமரா இருக்கு? அது இருக்கும் சார், ஐம்பதுக்கும் மேல. எதுக்கு சார் கேக்குறீங்க? ஆ, பொழுது போகல எனக்கு. கடுப்புடன் கூட்டத்தை பிளந்து கொண்டு வெளியில் வந்தேன். ஜீப்பில் ஏறி ஸ்டேஷனுக்கு போனேன். ஸ்டேஷனே பதைபதைப்புடன் இருந்தது. என்ன சார் ஆச்சு என்றார் எஸ்ஐ. தெரியலப்பா, ஏசி தன்னையே சுட்டுக்கிட்டாரு. நேரே என் அறைக்கு போனேன். பின்னாலேயே எஸ்ஐ வந்தார். நான் ராயப்பேட்டை வரைக்கும் போகணும் சார். ஒருத்தர் கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்திருக்காரு. அவரோட மனைவிய காணுமா. நேத்து ராத்திரியே வேலை முடிஞ்சு திரும்பினவங்க இன்னும் வரலன்னு சொல்றாரு. கம்ப்ளைண்ட வாங்கிட்டு அனுப்புங்க, போட்டோ வாங்கி வச்சுக்கோங்க. சரி சார். ராயப்பேட்டையில் ஏசியின் தம்பி குடும்பமே வெளியில் காத்திருந்தது உடலை வாங்க. ஏசியின் தம்பி என்னை நெருங்கி வந்தார். சார், நீங்க தானே ஜோஸ்? எஸ். இப்பதான் டெப்டி கமிஷனர் போன் செஞ்சாரு, உடனே அண்ணன் வீட்டுக்கு வர சொல்லி. என்ன விஷயம் சார்? முகமே அப்பாவியாக இருந்தது. முதல்ல கிளம்புங்க, இங்க நான் பாத்துக்கிறேன். எப்படியும் ரெண்டு மணி நேரம் ஆகும். நேரே எங்க கொண்டு போகணும்? உங்க வீட்டுக்கா இல்ல சம்மந்தி வீட்டுக்கா? நான் கேட்டு முடித்ததும் அந்த அப்பாவியின் முகம் மாறியது.
என் வீட்டுக்கு தான். சொல்லுங்க சார், சொல்லுங்க, என்னாச்சு? பக்கத்தில் இருந்த அவர் மனைவி அவரின் கையை பிடித்து அழுத்தினார். என்னாச்சு சார்? சார், உங்க அண்ணன் துப்பாக்கியால சுட்டுக்கிட்டு தற்கொலை பண்ணிக்கிட்டாரு. முதல்ல அங்க போங்க. என்னது? அதிர்ச்சியில் தலையில் அடித்துக் கொண்டார் அவர். அவரே தொடர்ந்து, இருக்காது சார், இருக்காது. தற்கொலை பண்ணிக்கிற அளவுக்கு அவர் கோழை இல்ல. வேற யாராவது ஏதாவது என்று என்னை பார்த்து கேட்டதும் அவர், சார், காணாம போன உங்க மருமக பத்தி பேசத்தானே என்ன கூப்பிட்டார். நான் போயிருந்தேன், பேசிட்டே இருந்தோம். அப்பதான் உங்க மருமக சவுக்கு தோப்புல கிடக்கிற தகவல் வந்துச்சு. நானும் வரேன் போகலாம்னு உள்ள போனார். துப்பாக்கி சத்தம் கேட்டுது. நான் உடனே உள்ள போனேன். அவரே சுட்டுக்கிட்டு செத்துட்டார். உங்க வீட்ல இருந்து யார் யார் வந்திருக்கீங்க? எல்லாரும் தான் சார். க்ளோஸ் கட் அடிச்சிருந்த இளைஞனை பார்த்தேன். இது யாரு? என்னுடைய ரெண்டாவது பையன் தேவ். அவர் என் கூட இங்க இருக்கட்டும், நீங்க கிளம்புங்க. அவர் ஓடாத குறையாக நடந்தார் வேகமாக. தேவ் ஹாரிபுல் என்றபடியே என் அருகில் வந்தான். தம்பி, நீங்க என்ன பண்றீங்க? விஸ்காம் படிக்கிறேன் சார். உங்க அண்ணி? அவங்க சைக்காலஜி எம்ஏ முடிச்சிருக்காங்க. தவிர கம்யூனிகேட்டிவ் இங்கிலீஷ் மாஸ்டர். ஃப்ரெண்ட்ஸ் அதிகமும் அவங்களுக்கு? அப்கோர்ஸ், நிறைய பேர் வீட்டுக்கு வருவாங்க. நான் கூட அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட பேசியிருக்கேன் வீட்டு ஹால்ல. வீட்டு ஹால்ல என்பதை அவன் அழுத்தி சொன்னான். அப்போது கைபேசி ஒலித்தது. எடுத்தேன். டிசி தான். சார் சொல்லுங்க. ஏசி தம்பிகிட்ட சொல்லிட்டீங்களா? சொல்லியாச்சு சார். அவர் ஃபேமிலியோட அங்க வந்துட்டு இருக்காரு. இங்க என் கூட அவரோட ரெண்டாவது பையன் இருக்காரு. பாடி அவங்க வீட்டுக்கு போற வரைக்கும் அங்கேயே நீங்க இருங்க. ரிப்போர்ட் கையில வாங்கிட்டு வாங்க என்ன என்றார். Sure sir. Dev நான் பேசுவதையே கவனித்துக் கொண்டிருந்தான். சொல்லுங்க தேவ், உங்க அண்ணி போன வாரம் காணாம போனதுக்கு முதல் நாள் நீங்க வீட்டுல இருந்தீங்களா? அப்கோர்ஸ், நார்மலா தான் இருந்தாங்க. அன்னைக்கு எனக்கு காலேஜும் இல்ல. மதியம் செஸ் கூட விளையாடினோம் ரெண்டு பேரும். எப்பவுமே அவங்க தான் ஜெயிப்பாங்க. It's a mystery. அண்ணன் பெங்களூர்ல இருந்து வந்துகிட்டு இருக்கான். பாவம், ரொம்ப அவங்கள நேசிச்சான். போஸ்ட்மார்ட்டம் முடிந்து விட்டது. ரிப்போர்ட்டை கையில் வாங்கிக் கொண்டேன். நான் டிசிக்கு போன் செய்தேன். சார், பாடியோட நான் அவங்க வீட்டுக்கு போறேன். அவரோட ரெண்டாவது பையன் என் கூட தான் இருக்கான். பிரஸ் கேட்டா ஈவினிங் கமிஷனர் ஆபீஸ்ல பிரஸ் மீட்னு சொல்லுங்க. Okay sir. அதற்குள் பிரஸ் கும்பலாக உள்ளே நுழைந்தது. அவர்களை தாண்டி நான் நடந்தேன். பாடியை வண்டியில் ஏற்றி அவர்களை வண்டியில் ஏறச் சொல்லி, நீங்க போயிட்டே இருங்க, நான் பின்னாடியே வர்றேன். வீடு எங்க என்றதும், பீச் ரோடு சார், திருவான்மியூர் என்றான் தேவ். ஓ அப்படியா, சரி நீங்க கிளம்புங்க. ஜீப்பை நோக்கி நான் நடந்தேன். பிரஸ் என் பின்னால் ஓடி வந்தது. ஈவினிங் கமிஷனர் ஆபீஸ்ல பிரஸ் மீட் என்றேன் நான் அவர்களிடம். எத்தனை மணிக்கு சார்? அங்க செக் பண்ணிக்கோங்க என்று பதில் கூறினேன். இருந்தாலும் ஒரு தொலைக்காட்சிக்காரன் பின்னால் ஓடிக்கொண்டே வந்தான்.
பீச் ரோட்டிற்கு ஆம்புலன்ஸ் வருவதற்கு முன்னாலேயே நான் சென்று விட்டேன். அந்த வீட்டு வாசலில் சொந்தக்காரர்களுடன் பிரஸ்ஸும் மொய்த்திருந்தது. நான் இறங்கி உள்ளே சென்றேன். வாசல் இரும்பு கிராதியை மல்லாக்கு திறந்து வைத்திருந்தான் வேலைக்காரன். வாசலில் இருந்த கான்ஸ்டபிள்கள் பத்திரிகையாளர்களை கட்டுப்படுத்தி கொண்டிருந்தார்கள். பத்திரிகையாளர்கள் சுதந்திரம், புல்ஷிட் என்று மனதுக்குள் சொல்லிக் கொண்டேன். நான் உள்ளே சென்று வரவேற்பறையில் போடப்பட்டிருந்த சோஃபாவில் உட்கார்ந்தேன். கையில் கொண்டு வந்திருந்த பிரேத பரிசோதனை ரிப்போர்ட்டை படிக்க ஆரம்பித்தேன். லாவண்யா, வயது இருபத்தி நான்கு, உயரம் ஐந்தடி எட்டு அங்குலம், வயிற்றில் ஆல்கஹால் இல்லை, பாலியல் பலாத்காரம் எதுவும் இல்லை, பெட்ரோல் ஊற்றி எரித்துள்ளார்கள். நான்கு நாட்களுக்கு முன்னால் தான் எரித்துள்ளார்கள். எல்லாவற்றுக்கும் மேல் கர்ப்பப்பையை காணோம், அது எடுக்கப்பட்டிருந்தது. பயங்கர அதிர்ச்சி. எரித்து கொள்ள வேண்டும் என்று முடிவு செய்தவர்கள் எதற்கு கர்ப்பப்பையை எடுக்க வேண்டும்? ஏதோ எங்கோ உதைத்தது. அப்போது எனது கைபேசி ஒலித்தது. எடுத்தேன். எதிர்முனையில் பதட்டத்துடன் ஒரு குரல், சார், இந்த கொலையில பெரிய மர்மம் இருக்கு சார், கவனிக்காம விட்டுறாதீங்க. யாரு பணி? தொடர்பு துண்டிக்கப்பட்டது. யார் இது? காட்சி திரையை பார்த்தேன். அது பிரைவேட் கால். அத்தியாயம் மூன்று. மனம் ஒரு நிலையில் இல்லை. வெளியில் ஆம்புலன்ஸ் சைரன் சப்தம் கேட்டது. வேகமாய் வெளியில் சென்றேன். வண்டியை நேரே உள்ளே வரச் சொன்னேன். வெள்ளை துணி போர்த்தியிருந்த உடலை இறக்கும் போதே கேமராக்கள் மின்னத் தொடங்கிவிட்டன. ஸ்ட்ரெச்சரை அப்படியே உள்ளே கொண்டு போய் லாவகமாக பாடியை ஐஸ் பாக்ஸுக்கு மாற்றினார்கள். ஆம்புலன்ஸ் சென்றுவிட கொஞ்சம் ஓரமாய் போய் டிசிக்கு கைபேசியில் அழைப்பை விடுத்தேன். என்ன ஜேம்ஸ்? சார், பிரஸ்காரங்களை தடுக்க முடியல, என்ன பண்றது? பத்து நிமிஷம் மட்டும் அலோ பண்ணுங்க அவங்கள, அப்புறம் வெளியே அனுப்பி வாசல் கிராதியை மூடி வைங்க. சொந்தக்காரங்க ஃப்ரெண்ட்ஸ் வந்தா மட்டும் அவங்கள அலோ பண்ணுங்க. நான் பாக்ஸ் அருகில் வந்தேன். பத்து நிமிஷத்துல நீங்க எடுக்க வேண்டிய போட்டோவை வீடியோக்கள் எடுத்துட்டு வெளியே போயிடுங்க, அதுக்கு மேல உங்களை அனுமதிக்க முடியாது. ஒரு தொலைக்காட்சி பெண்மணி என்னிடம், சார், அந்த முகம் தெரியற மாதிரி துணியை விலக்கி விட்டீங்கன்னா நல்லா இருக்கும் என்றாள். எனக்கு ஒரு புறம் எரிச்சல் வந்தாலும் ஒன்றும் சொல்லாமல் ஐஸ் பாக்ஸின் மூடியை திறந்து முகத்தை மூடியிருந்த துணியை திறந்து வைத்தேன். கேமராக்கள் மின்னின. சரியாய் கடிகாரம் பார்த்து கொண்டே இருந்தேன். பத்து நிமிடம் சரியாய் முடிந்தது. பிளீஸ் கிளியர் பண்ணுங்க, அவங்க ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் வரப்போறாங்க, தொந்தரவு பண்ணாதீங்க.
அவர்களை வெளியில் தள்ளாத குறையாக அனுப்பிவிட்டு நான் நின்று கொண்டிருந்த வேளையில் தேவ் என் அருகில் வந்து நின்றான். என்ன கொடுமை சார் இது! ஒரு பொண்ணு என்கிட்ட வந்து உங்க பெரியப்பா கேரக்டர் எப்படின்னு கேக்குது. அப்படியே ஒரு அற விடலாம்னு தோணுச்சு சார். என்ன பண்றது தேவ், சில நேரங்கள்ல இது மாதிரியான கேள்விகளை கேட்டுட்டு தான் இருப்பாங்க. பாவம், இந்த பத்திரிகை தொழிலுக்கு வந்துட்டாங்க, பொழப்பு நடக்கணுமே. யாரு முதல்ல ஹாட் நியூஸ் கொடுக்கறதுன்னு போட்டி. போலீஸே இது மாதிரி விஷயங்களை உங்க மேலதான் முதல்ல சந்தேகப்படும். அப்புறம் டிசி விசாரிப்பாரு. இதெல்லாம் தவிர்க்க முடியாது. என்ன சார் சொல்றீங்க? அவங்க எனக்கு அம்மா மாதிரி சார். அதெல்லாம் எந்த மீடியா காதுலையும் நுழையாது. அவங்களுக்கு என்ன தோணுதோ அதை தான் எழுதும். சார், உங்க அண்ணி லாவண்யா ஃப்ரெண்ட்ஸுக்கு சொல்லிட்டீங்களா? அவங்க கைபேசி இல்லையே சார், அதை தான் காணுமே. பக்கத்துல யாராவது இருக்காங்களா? கலாச்சேத்ரா காலனியில ஒரு ஃப்ரெண்டு இருக்காங்க, பேரு நிவிதா. அவங்க லேண்ட்லைன் நம்பர் இருக்கு. அது மட்டும் எப்படி உங்ககிட்ட? எங்க வீட்டுக்கும் அவங்க வீட்டுக்கும் ஒரே வேலைக்கார அம்மா தான் சார் வேலை செய்யுது. அந்த அம்மா இன்னைக்கு இன்னும் வேலைக்கு வரலையா? வந்துட்டாங்க சார், உள்ளதான் இருக்காங்க. முதல்ல அவங்க கிட்ட போய் நிவிதா லேண்ட்லைன் நம்பரை வாங்கிட்டு வாங்க. இந்த யோசனை வரலையா உங்களுக்கு தேவ்? சார், டென்ஷன்ல ஒண்ணுமே புரியல சார் எனக்கு. உள்ளே போனவன் நம்பரை வாங்கி கொண்டு வந்தான். நான் டைனிங் டேபிள் அருகில் வந்தேன். நிவிதா வீட்டு லேண்ட்லைன் நம்பரை எனது கைபேசியில் இருந்து அழைத்தேன். முதல் ரிங் அடித்தவுடனேயே அது எடுக்கப்பட்டது. ஹலோ, நான் இன்ஸ்பெக்டர் ஜோஸ் பேசுறேன். நிவிதா இருக்காங்களா? லாவண்யா ஃப்ரெண்ட்? சார், நான் நிவிதா தான் பேசுறேன். என்ன கொடுமை சார் இது! தனியார் தொலைக்காட்சியில இப்பதான் நான் பார்த்தேன். இதயமே இல்லாதவங்க இந்த கொடூர கொலைக்கு பொருந்தா காதல் காரணமா இருக்குமான்னு செய்தி வாசிக்கிறாங்க சார் டிவியில. கூல், மத்த ஃப்ரெண்ட்ஸுக்கு போன் பண்ணிட்டீங்களா? பண்ணிட்டேன் சார். இதோ அங்கதான் நான் வந்துகிட்டு இருக்கேன் என்றாள் அவள். ஓ, ஓகே ஓகே, வாங்க. நான் தொடர்பை துண்டித்தேன். என்ன சார் ஆச்சு என்று கேட்டான் தேவ். தொலைக்காட்சியில காமிக்க ஆரம்பிச்சிட்டாங்களாம். புல்ஷிட் என்றான் கோபத்தில் தேவ். அப்போது அவன் கைபேசி ஒலித்தது. அண்ணா என்றான். நான் இங்கதானே இருக்கேன், நீங்க வாங்க என்று பதில் கூறினான். என் பக்கம் திரும்பினான். சார், பிரதர் வந்தாச்சு. ஏர்போர்ட்ல இருந்து டாக்ஸி பிடிச்சு வந்துகிட்டு இருக்கான். அவர் பேர் என்ன தேவ்? பிரசாத் சார். உங்க அண்ணனோட மேரேஜ் அரேஞ்சு மேரேஜா? ஆமா சார். அவங்களுக்குள்ள எந்தவித சண்டையும் இல்லையே? இல்ல சார், விளையாட்டுக்கு கூட சண்டை போட்டுக்க மாட்டாங்க. ஜீன்ஸ் டாப்ஸில் ஒரு பெண் பதட்டத்துடன் உள்ளே நுழைந்தாள். நான் தேவை பார்த்தேன். நிவிதா சார் என்றான் அவன். நேரே ஐஸ் பாஸுக்கு போனவள் ஓ my God என்று கூறிக்கொண்டே மடங்கி விழுந்தாள். நான் தேவை பார்த்து தண்ணி கொண்டாங்க, அதிர்ச்சியில மயங்கி விழுந்துட்டாங்க என்றேன். அவன் உள்ளே ஓடிப்போய் தண்ணீர் பாட்டிலை எடுத்து வந்தான்.
முகத்தில் தண்ணீர் தெளித்ததும் எழுந்து உட்கார்ந்தாள் மெல்ல. கண்களில் கண்ணீர். அப்படி சோஃபால போய் உட்காருங்க என்று கூறினேன். அவள் மெல்ல எழுந்து what a cruel death என்றபடியே சோஃபாவில் போய் உட்கார்ந்தாள். தலையை பிடித்துக்கொண்டு முகத்தை கவிழ்த்து கொண்டாள். அரை மணி நேரம் கடந்திருக்கும். வேகமாய் ஹோல்டர் பேக்குடன் நுழைந்தவன் தான் பிரசாத்தாய் இருக்க வேண்டும். வந்த வேகத்தில் ஹோல்டர் பேக்கை வீசிவிட்டு ஐஸ் பாக்ஸ் அருகில் பாய்ந்தான். சரிந்து உள்ளே இருந்த மனைவியின் பாடியையே பார்த்து கொண்டிருந்தான். கண்களில் இயல்பாய் கண்ணீர் வந்தாலும் அதிர்ச்சியில் அப்படியே உட்கார்ந்திருந்தான். தேவ் பக்கத்தில் போனான். அவன் தேவின் சட்டையை கொத்தாக பிடித்தான். டேய், உங்களை எல்லாம் நம்பித்தாண்டா விட்டுட்டு போனேன். காணாம போனதையும் அம்மா காலையில தான் சொல்றாங்க. என்னடா இப்படி பண்ணிட்டீங்க? குழந்தையோட சேர்த்து அவளையும் காவு கொடுத்துட்டீங்களேடா என்று கதறினான். தேவ் அவனை அணைத்துக் கொண்டான். அண்ணா, கூல் டவுன். யாராவது ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கு போயிருப்பாங்கன்னு நாங்க நினைச்சிட்டோம். நீங்க ஒரு வாரமா அவங்க கிட்ட பேசவே இல்லையா? இல்லடா, புது ப்ராஜெக்ட் ஒண்ணு, தூக்கமே இல்லாம வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். நான் மெல்ல அவன் அருகில் சென்றேன். மிஸ்டர் பிரசாத், உங்க இழப்பு எனக்கு புரியுது. ரிலாக்ஸ். யாரு கொன்னாங்க, எதுக்கு கொன்னாங்கன்னு கண்டுபிடிச்சிருவோம், கவலைப்படாதீங்க. பிரசாத் வேகமாய் எழுந்தான். என்ன சார் பேசுறீங்க? யார் என்னன்னு கண்டுபிடிச்சிட்டா அவ திரும்ப கிடைச்சிருவாளா? கர்ப்பமா இருந்தா சார். எந்த பாவியோ அவ கர்ப்பப்பைய கூட எடுத்திருக்கான், ரிப்போர்ட்ல இருக்காமே என்றான் அவன். சார், உங்க வேதனை எனக்கு புரியுது, ரிலாக்ஸ் பிளீஸ் என்றேன். கைபேசி அழைத்தது. ஸ்டேஷனில் இருந்து பேசினேன். சொல்லுங்க சார், ஏட்டு பேசுறேன். மனைவியை காணோம்னு கம்ப்ளைண்ட் கொடுத்தாருல்ல? ஆமா, அதான் கம்ப்ளைண்ட் வாங்கிக்கிட்டு அப்படியே போட்டோவும் வாங்கிட்டு அனுப்ப சொன்னனே. அதெல்லாம் வாங்கியாச்சு சார். காலையில நீங்க கொண்டு வந்த ஆக்டிவா அவரோட மனைவியோடது தானா? எங்கே இருந்ததுன்னு கேட்டாரு. ஆனா நான் ஒன்னும் சொல்லல. புலம்பிட்டே இருக்காரு சார். இரியா, நான் வரேன் அங்க. பிரசாத்தை பார்த்தேன். ஸ்டேஷன்ல ஒரு சின்ன வேலை, நான் போயிட்டு வந்துடுறேன். வெளியில் வந்தேன். சார், இந்த மர்டர் பத்தி என்ன நினைக்கிறீங்க? யார் சார் கொலைகாரன்? க்ளூ ஏதாவது கிடைச்சதா? மாறி மாறி கேள்விகள். எதற்கும் பதில் சொல்லாமல் அவர்களை கடந்து ஜீப்பில் போய் ஏறினேன். அங்கே அவன் படு சிவப்பாக இருந்தான். இரவு முழுவதும் தூங்கவில்லை என்பதை அவனின் சிவந்த கண்கள் சொல்லியது. சொல்லுங்க என்றேன் அவனிடம். சார், என் பேர் மகேஷ். நான் ஒரு தனியார் மென்பொருள் நிறுவனத்துல இருக்கேன். என் ஒய்ஃபும் இன்னொரு நிறுவனத்துல இருக்கா. ஈசிஆர்ல தான் அலுவலகம். நேத்து மதியம் போன் போட்டு நைட் எட்டு மணிக்கு மேலதான் வருவேன், கொஞ்சம் வேலை இருக்குதுன்னு சொன்னா.
எனக்கு இன்னைக்கு ஆஃப், அவளுக்கு அவளுக்கும் ஆஃப். கோயிலுக்கு போகலாம்னு ஏற்கனவே பிளான் போட்டிருந்தோம். ஒன்பது மணி வரைக்கும் அவ வரல. போன் போட்டேன், ரிங்கு போச்சு, ஆனா எடுக்கல. ஆபீஸ்ல வேலையில இருக்கிற போது சைலண்ட் மோட்ல போட்டு வச்சிருப்பா. அப்ப இன்னும் ஆபீஸ் வேலை முடியல போல இருக்குன்னு விட்டுட்டேன். நைட்டு பத்து மணிக்கு ஒரு மெசேஜ் மட்டும் வந்துச்சு. வேலை போயிட்டு இருக்கு, மிட் நைட் ஆயிடும், ஆபீஸ் கார்ல வந்துருவேன்னு. நான் படம் பார்த்துக்கிட்டே இருந்தேன். அவ வரவே இல்ல. மிட் நைட் திரும்ப அவங்க செல்லுக்கு போட்டேன். நாட் ரீச்சபிள்னு வந்துச்சு. நான் விடிய விடிய உட்கார்ந்தே இருந்தேன் சார். காலையில தான் ஆபீஸுக்கு மறுபடியும் போன் போட்டேன். நைட் ஏழு மணிக்கே டூ வீலர்ல கிளம்பிட்டதா சொன்னாங்க. எனக்கு ஷாக் ஆயிடுச்சு. அப்புறம் ஏன் வேலை இருக்குன்னு மெசேஜ் அனுப்பணும்? இங்கே வந்தா அவ வண்டி நிக்குது. வண்டி எப்ப பாத்தீங்க? கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்கு முன்னாடியா இல்ல கொடுத்த அப்புறமா? கொடுத்த அப்புறம் தான் சார். அவங்க பேரு ஸ்வப்னா சார். லேண்ட்லைன் அடித்தது அப்போது. எஸ்ஐ எடுத்து விட்டார். என்னது அப்படியா என்றபடியே என்னை பார்த்தார். சார் அடுத்தது என்றார் எஸ்ஐ. இந்த நாவலோட தொடர்ச்சி அடுத்த பகுதியில கேட்கலாம்.